எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ மகாகணபதியே போற்றி போற்றி, என் தாய் தந்தையரே போற்றி போற்றி, என் குருமார்களே போற்றி போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த வீடியோனுடைய பயன் உங்களுக்கு என்னவென்று புரியும். நண்பர்களே, நாம் மாதம் மாதம் அந்த அஷ்டமி திதியிலே, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி எதுவாக இருந்தாலும் அந்த அஷ்டமி திதியிலே நாம் பைரவரை வணங்குவது வழக்கமாக வைத்திருக்கின்றோம். ஒவ்வொருவருமே நாம் அஷ்டமியிலே கால பைரவரை வணங்குகின்றோம், சொர்ண ஆகர்ஷண பைரவனை வணங்குகின்றோம். அதுபோல இந்த பைரவமூர்த்தி எங்கெல்லாம் காட்சியளிப்பார் என்றால் அதிகமாக சிவாலயங்களிலே காட்சியளிப்பார். அதாவது சிவரூபமான தட்சிணாமூர்த்தி கல்விக்கும், நடராஜமூர்த்தி நடனத்திற்கும், லிங்கமூர்த்தி அருவ வழிபாட்டிற்கும், பைரவமூர்த்தி காவலுக்கும் அதிபதியாக நாம் அனைவருமே வணங்கப்பட்டு வருகின்றோம். அப்படிப்பட்ட அந்த காவலுக்கு அதிபராக பைரவமூர்த்தி சிவாலயத்திற்கே காவலாக இருக்கின்றார் என்றால், அந்த நம்மளை எல்லாம் காத்தருளக்கூடிய என்ற சிவபெருமானுக்கே பைரவமூர்த்தி காவலாக இருக்கின்றார் என்றால் நமக்கு ஏன் அவர் காவலாக இருக்க மாட்டார்? நிச்சயமாக அனைவருக்குமே இந்த பைரவமூர்த்தி காவலாக இருப்பார். அதாவது என்னவென்றால், சிவபெருமானுக்கு 5 மகன்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. அதிலே முதலாவதாக முதற்கண் கடவுளான கணபதியையும், அடுத்தது முருக பெருமானையும், அடுத்தது வீரபத்ரரையும், அடுத்தது சாஸ்தாவையும், அவரோடு இணைந்து பைரவமூர்த்தியையும் இந்த 5 மகன்கள் சிவபெருமானுக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது எல்லா சிவ ஆலயத்திலுமே இந்த பைரவமூர்த்தி எங்கே இருப்பார், சிவாலயத்தில் எங்கே இருப்பார் என்றால், எல்லா சிவ ஆலயத்திலையுமே ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசையிலே பைரவ பகவான், அதாவது நிர்வாண கோலத்திலே நீல திருமேனியாக காட்சியளிப்பார். அவரோடு ஒரு நாய் ஒன்று இருக்கும், அதுதான் அவருடைய வாகனம். பைரவமூர்த்திக்கு நாய் தான் அவருடைய வாகனம். நாயோடு இணைந்து பைரவமூர்த்தி ஒரு நீல திருமேனியாக காட்சியளிக்கின்றார். பார்ப்பதற்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு சிவ ஆலயத்திலையுமே தேய்பிறை அஷ்டமி என்று மிக பிரம்மாண்டமாக அந்த கால பைரவருக்கு பூஜை புனஸ்காரங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதாவது சிவ ஆலயங்களில் காலை முதல் இரவு முடிய, அதாவது அர்த்த ஜாமம் முடிய எல்லா பூஜைகளையும் முடிந்த பிறகு எல்லா திருச்சன்னதிகளையும் பூட்டிவிட்டு அதற்குண்டான சாவிகளை பைரவர் காலுக்கடியே வைத்து விடுவார்களாம். அதன் பிறகு வெளிக்கதவை மட்டும் பூட்டிவிட்டு அதன் சாவியை எடுத்து செல்வார்களாம். அது இன்னமும் நிறைய பழங்கால கோயில்களில் சிவாலயத்திலே நடைமுறையாக இருக்கின்றது. அதுதான் சிறப்பாகவும் உள்ளது. மற்ற சன்னதியினுடைய சாவிகளை காலபைரவன் காலுக்கடியே வைத்து அந்த திருக்கோவிலுக்கு அவர் ஒரு காவலாக இருக்கிறார். அதுபோல நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் காலபைரவர் மிகவும் ஒரு காவல் தெய்வமாக இருப்பார். சிவ ஆலயங்களிலே காலபைரவர் ஒரு சில ஆலயங்களில் சொர்ண பைரவராகவும் இருக்கின்றார், அதிகப்படியாக காலபைரவராக இருக்கின்றார். அந்த சொர்ண பைரவர் பற்றி நம்ம அடுத்த வீடியோவிலே நாம் பார்ப்போம். இப்பொழுது காலபைரவர் மட்டும் நாம் இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். சரி, இந்த காலபைரவரை நாம் எதற்காக எல்லாம் வழிபட வேண்டும் என்றால், அனைத்திற்குமே நாம் காலபைரவரை வழிபட வேண்டும். அனைத்து தீமைகளுக்குமே அவர் ஒரு நன்மை தரக்கூடிய வழிகாட்டியாக நமக்கு அமைவார். அதிலே ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் பார்ப்போம். முதலிலே ஒவ்வொரு ஜாதகத்திலும் நவ கிரகத்தினுடைய துன்பம் அதிகமாக இருக்கும் காலகட்டத்தில், நவ கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு ஜாதகத்தில் நவகிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காலபைரவரை வழிபட்டார்கள் ஆனால் அந்த நவகிரக தோஷம் என்பது இந்த ஜாதகத்திலே அவர்களுக்கு மிகவும் ஒரு நன்மையை பயக்கக்கூடியதாகவே இந்த காலபைரவர் மாற்றி கொடுப்பார். ஜாதகத்திலே தோஷம் உள்ளவர்கள் இந்த காலபைரவரை வழிபாட்டை செய்யுங்கள், மிகவும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதேபோல வறுமையிலே இருக்கக்கூடிய நபர்கள் எப்பொழுதுமே செல்வம் சேருவதில்லை, எப்பொழுதுமே பண கஷ்டத்தோடு நாம் இருக்கின்றோம், பணம் நமக்கு ஒட்டுவதில்லை என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வறுமை நீங்க கால பைரவரை வழிபடுவது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக இருக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள்கள் இழந்து போகிறது, அதாவது காணாமல் போகிறது, எங்கே போச்சு என்றே தெரியவில்லை. அதே போல் நம்முடைய சொத்துக்கள் நம்மை விட்டு போய்விட்டதே, பறிபோய்விட்டதே, இழந்து விட்டோமே என்ற எல்லாம் நினைக்கக்கூடிய நண்பர்கள், அதாவது பொருளாக இருந்தாலும் சரி, சொத்துகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய சொத்துக்கள் நமக்கே வருவதற்கு, மீண்டும் கிடைப்பதற்கு இந்த காலபைரவர் வழிபாடு மிகவும் ஒரு சிறந்த வழிபாடு. அதே போல் சனி பகவானினுடைய அருள் கிடைக்க வேண்டுமென்றால் காலபைரவரை வழிபடுங்கள். சனி பகவான் என்றாலே நமக்கு தெரியும், அதாவது அவருக்கு அனைவருக்குமே அவர் ஆயுளுக்கு சொந்தக்காரன். சனி பகவானுடைய பார்வையோ அவருடைய பலமோ ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் அவர் ஆயுள் அதிகமாக இருக்கக்கூடும். அவருக்கு எல்லா ஒரு வளத்தையும் வழங்கி விடுவார். அதுபோல் ஜாதகத்திலே சனி தோஷம் உள்ளவர்கள் அந்த சனி தோஷம் நீங்க கால பைரவரை வழிபடுங்கள். மிகவும் சனி பகவான் உங்களுக்கு அருமையான அற்புதமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார் என்பதற்காகவும், அதே போல் திருமணம் தடைபெறுகிறது, திருமணம் அதாவது திருமணம் அமையக்கூடும், அமையிற சமயத்திலே ஒரு தடையை உருவாக்குகிறார் அப்படின்ற ஒரு திருமண தடை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலபைரவருடைய வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். சீக்கிரம் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். இந்த காலபைரவரை வழிபடும் போது சீக்கிரமாக திருமணத்தை நடத்தி கொடுப்பார். எதிரிகளின் தொல்லை அதிகமாக இருக்குங்கய்யா அப்படின்றவங்களாம் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவரை வணங்கும் போது எதிரிகளே நமக்கு இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த பைரவனுடைய நமக்கு அருள் அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் எதிரிகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கால பைரவரை வழிபடுங்கள், உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்றும், அடுத்தது என்னவென்றால், இந்த வண்டி வாகனம் வைத்து தொழில் செய்பவர்கள், வண்டி வாகனத்திலே அதிகம் போக்குவரத்து செய்பவர்கள், வண்டி வாகனத்திலே அதிகமாக தொழில் இது மாதிரி சம்பந்தமான விஷயங்களில் இருப்பவர்கள் பைரவருடைய வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த வண்டி வாகனத்திலே ஒரு விபத்துகள் ஏற்படாது, வண்டி வாகனத்தின் மூலமாக ஒரு நஷ்டங்கள் ஏற்படாது. இது போன்ற நல்ல ஒரு விஷயங்களை எல்லாம் காலபைரவர் நமக்கு செய்து கொடுப்பார். வண்டி வாகனத்திலே அதிக லாபத்தை ஈட்டி கொடுப்பார். வண்டி வாகனத்திலே ஒரு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த காலபைரவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்யும் நண்பர்கள் காலபைரவரை ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியிலே வழிபடுங்கள். மிகவும் ஒரு சிறப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பார். அதே போல் நம்மேல் போட்ட பொய்யான வழக்குகள், அதாவது நாம் வந்து எந்த தவறுமே செய்திருக்க மாட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான வழக்கு போட்டு நம்மளை கோர்ட்டுக்கு கூட்டு வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொய்யான வழக்குகளிலே வெற்றி பெறுவதற்கு இந்த காலபைரவரை நீங்கள் வழிபாடு செய்தீர்களானால் வழக்குகளிலே நல்ல ஒரு தீர்ப்பையும் நல்ல ஒரு வெற்றியும் உங்களுக்கு இந்த காலபைரவர் கொடுத்து விடுவார். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு இந்த காலபைரவரை வழிபடும் பொழுது குழந்தை பாக்கியத்தை இந்த காலபைரவர் உங்களுக்கு வழங்கி விடுவார். அதே போல் எதுவுமே காரியங்கள் சித்தியாக மாட்டேன், காரியம் நடைபெற மாட்டேன்றது அப்படின்றவங்க, காரிய தடை அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த காலபைரவரை வழிபட்டால் காரிய தடை முற்றிலுமாக நிவர்த்தி ஆகிவிடும். குடும்பத்திலே அதிக கண் திருஷ்டி இருக்குங்கய்யா, எங்களால் இந்த கண் திருஷ்டியிலிருந்து மீளவே முடியல, அது எங்களை வந்து வளர்ச்சிக்கே கொண்டு போக மாட்டேன்றது அப்படின்றவங்கெல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமியிலே காலபைரவை வழிபடும் போது உங்களுக்கு கண் திருஷ்டி எல்லாம் விலகும்.
ஓகேங்க ஐயா. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த சில விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த காலபைரவரை வழிபடும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வாழ்க்கையிலே சிறப்பானதொரு பலன்கள்லாம் காலபைரவர் கொடுப்பார். இப்பொழுது இந்த காலபைரவரை நம்ம வந்து எப்படி வணங்குவது அப்படின்ட்டு நாம் பார்ப்போம். எல்லோருக்குமே தெரியும், தேய்பிறை அஷ்டமியிலே நாம் காலபைரவரை நாம் வணங்குவது என்று. அதிலே ஒரு சில சில விஷயங்களை நாம் பார்ப்போம். அதாவது காலபைரவருக்கு ஒரு பிடித்தமான மலர் அப்படின்னா செவ்வரளி மலர். அந்த செவ்வரளி மலரை தேய்பிறை அஷ்டமி என்று செவ்வரளி மலரை மாலையாகவோ உதிரி பூக்களாகவோ இந்த காலபைரவருக்கு கொடுத்து அர்ச்சனை செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு தீர்ந்துவிடும். அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்திலே நாம் ராகு காலத்திலே கால பைரவரை வழிபடலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த கிழமைகளிலே அந்த ராகு காலத்திலே வழிபடலாம். அதே போல் காலையில் 8 to 9 அந்த நேரத்திலும் காலபைரவரை வழிபடலாம். அதிகப்படியாக இந்த காலபைரவருக்கு உகந்த நேரம் ஒன்று உள்ளது. அது என்னவென்றான்னு கேட்டிங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி அன்று நள் இரவு நேரம் தான் காலபைரவருக்கு உகந்த நேரம் என்று வந்து நம்ம முன்னோர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அந்த நள்ளிரவு நேரம் நம்ம அனைவருமே அந்த நேரத்தில் வழிபட முடியுமா என்றால் நிச்சயமாக வாய்ப்புகள் குறைவு. அதனாலே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில், இது போன்ற ராகு காலத்திலே இந்த பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானது ஒரு பலனை கொடுக்கும். இந்த பைரவருக்கு செவ்வரளி மாலை அணிவித்து நாம் அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதே போல் இந்த பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை மிகவும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமாக அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். இந்த முந்திரி பருப்பு மாலையை நீங்கள் மாலையாக அணிவித்து பைரவரை வழிபடலாம். அதே போல் வில்வ அர்ச்சனைன்னு சொல்லக்கூடிய வில்வ இலையிலே பைரவருக்கு வழிபாடு செய்யலாம். மிளகு தீபம் போட்டு வழிபடலாம். 21 மிளகு எடுத்து ஒரு சிவப்பு துணியால் கட்டி அதுக்கு தீபமாக நல்லெண்ணெய் ஊற்றி தீபமாக நம்ம வழிபடலாம். அதே போல் தேங்காயை இரண்டாக உடைத்து அதிலே இலப்ப எண்ணெயை ஊற்றி சிவப்பு திரியை போட்டு தீபமேற்றி வழிபட்டீர்களானால் உங்களுக்கு எல்லா கஷ்டங்களையுமே போகக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். அதே போல் அடுத்தது வெண் பூசணிக்காயை இரண்டாக பிளந்து அந்த வெண் பூசணிக்காயிலே நல்ல ஒரு ஒரு பார்த்திங்க அப்படின்னா ஒரு தீபம், அதாவது வெண்பூசணிக்காயிலே பசு நெய் எடுத்துக்கொண்டு, பசு நெய் சுத்தமான பசு நெய்யை எடுத்துக்கொண்டு அதில் சிவப்பு திரி இட்டு அதிலேயும் வெண்பூசணிக்காயிலையும் பைரவருக்கு தீபம் போடலாம். அதே போல் அடுத்தது செவ்வாழை பழம். செவ்வாழை பழத்தில் அதிலே சிறிய ஒரு குழியாக செய்து அதிலே திரி போட்டு அதிலேயும் பசு நெய் தீபம் போட்டு வழிபட்டீர்களானால் உங்களுக்கு எல்லா சகலவிதமான துன்பங்களையும் போக்கி காரிய தடைகளையும் விலக்கி எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு வழங்குவார். இந்த விஷயங்களை தேய்பிறை அஷ்டமியிலே அனைவரும் செய்து நல்ல பலமோடும் செல்வமோடும் தீர்க்க ஆயுளோடும் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவு சொர்ண ஆகர்ஷண பைரவர் பற்றி ஒரு அடுத்த பதிவிட இருக்கின்றோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.